Hi friends, welcome to Padmini innovation. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த் பெனிஃபிட் உள்ள ஒரு மால்ட் தாங்க பார்க்க போகிறோம். இது பசங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இது ஒரு ராகி மால்ட் மாதிரி தான், ஆனால் ராகியே போ போடல. இதில் வந்து புரோட்டீன், ஃபைபர் எல்லாமே சேர்ந்து இருக்குங்க. ஏன்னா இதில் வந்து பருப்பு வகைகள் எல்லாமே, அரிசி வகைகள் எல்லாமே சேர்த்துருக்கோம். அதனால தான் சொல்கிறேன். இதை வந்து காலையில் நம்ம வந்து பசங்களுக்கு காசி கொடுத்தோம்னா ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. இதுக்கு நான் வந்து சேர்த்துருக்கிற பொருள் என்னென்ன பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வகை பொருள் சேர்த்துருக்கேங்க இன்னைக்கு. அரிசி வகையில் வந்து காட்டு யானம், மாப்பிள்ளை சம்பா, கிச்சிலி சம்பா எல்லா மூணு அரிசியும் சேர்த்துருக்கேன். தானிய வகைகளில் வந்து சோளம் வந்து சேர்த்துருக்கேன். சோளத்தில் வந்து மூணு வகையான சோளம் வந்து சேர்த்துருக்கேங்க. பெருசு, சின்னது, சின்னதாக இருக்குது. அது நம்மளுக்கு அவ்வளோவா தெரியல என்ன பேருன்னுட்டு, அதுவும் சேர்த்துருக்கேன். பார்லி ரைஸ், அவல் கொஞ்சம் சேர்த்துருக்கேன், ராகி சேர்த்துருக்கேன், பாதாம், முந்திரி, பச்சை பயிறு, சோயா, கோதுமை, கருப்பு உளுந்து, ஜவ்வரிசி இதெல்லாம் சேர்த்து வந்து ஒன்று ஒன்றா வறுத்துக்கணுங்க. வறுக்கிறது எல்லாமே ஒன்றா போட்டு வறுக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், அரிசி வகையை போட்டு வறுத்துட்டு இருக்கோம். இந்த பக்கம் சோளமும் போட்டு வறுத்துருக்கோம். சோளத்தில் பார்த்தீங்கன்னா மூணு வெரைட்டி இருக்குங்க. காட்டுறேன் நான் உங்களுக்கு. இது பாருங்கள், இது வந்து காட்டு யானம். இந்த அரிசியெல்லாம் போடும்போது ரொம்பவே ஹெல்த்துக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். எல்லாருக்குமே, வயசானவங்களுக்கும் சரி, பசங்களுக்கும் சரிங்க, எல்லாருக்குமே சரி. இதை வந்து நல்லா வறுபடணும். ஸ்மெல் வர அளவுக்கு வறுபட்டு எடுத்து உடனே அரைச்சிட்டு வந்துடணும். ஏன்னா அப்போ தான் வந்து பூச்சியெல்லாம் வராது. ஒன்று ஒன்றா வறுத்து நான் வந்து மூணு ஸ்டவ்வில் வச்சு ஒன்று ஒன்றா வறுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிறேங்க. இப்போ ஜவ்வரிசியும் போட்டுக்கலாம். ஜவ்வரிசி, சோயா, இதுவும் ஒரு சோள வகைகள் தான். இப்போ பாருங்க, மக்காச்சோளமும் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். இதை வந்து உரித்து காய வச்சு கொடுக்குறாங்க. இது எல்லாமே நான் திங்ஸ் எங்கே வாங்கினேன்னா, எங்கள் ஊர் வந்து கேஜிஎஃப், அங்கே போயிருந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு. அப்போ தான் நான் இது எல்லா பொருளையும் ஒன்றா வாங்கிட்டு வந்தது. கால் கால் கிலோ தான் எல்லா எல்லாமே வாங்கினோம். ஆனால் வந்து எனக்கு வந்து அஞ்சு கிலோ கண்டென்ட் வந்தது. நம்ம கால் கால் கிலோ போட்டாவே போதுங்க. இதெல்லாம் நல்லா வறுத்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம்னா மறுநாள் நம்மளுக்கு பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்க வேண்டியது தான் கஞ்சி காசி மால்ட்டுன்னு சொல்லலாம். இப்போ முதல் தண்ணி எடுத்துக்கணும். முதல் கொதிக்கிற தண்ணியில் போட்டால் கட்டி கட்டியாகிடும். தண்ணி எடுத்து அதில் மாவு போட்டு உங்களுக்கு ஒரு கிளாஸ்க்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் போதும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுலேயே வந்து நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கோம். நாட்டு சர்க்கரையும் சேர்த்து அதையும் நல்லா முதல்ல அடுப்பில் வைக்காமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எல்லாம் ரெண்டுமே மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆன் பண்ணி ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு மால்ட் ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், தேவையான அளவு பால் சேர்த்துக்கலாம். அரை கிளாஸ் தண்ணின்னா ஒரு கிளாஸ் பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை பாலோடையே சேர்த்து வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
திக்காகவே இருக்கும். அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட மால்ட் வந்து பூரா எம்மியாக ரெடி ஆயிடுச்சு. இதில் ஒரு கல் உப்பு நீங்கள் சேர்த்துக்கலாம். வேணும்னா ஆப்ஷனல் தான், இல்லைன்னா தவிர்த்துக்கலாம். பூரா எம்மியாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க நம்மளோட மால்ட்டு. ஈஸியாக ஹெல்த்தி ட்ரிங்காக பசங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்தோன்னா அவங்களும் விருப்பப்பட்டு டெய்லி காலையில் குடிச்சிட்டு போவாங்க. நம்ம வேறு எதுவும் கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. நம் அவங்க உடம்புக்கான சத்து எல்லாமே இதுலேயே கிடச்சிடும். வயிறும் ஃபுல்லான மாதிரி இருக்கும். இனிமேல் கடைங்களில் வாங்கி மிக்ஸ் பண்ணி கொடுக்காதீங்க. நம்மளே வந்து இந்த மாதிரி பாரம்பரியமான முறையில் நம்மளே நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்தோன்னா பசங்களுக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இருக்கிற பசங்கள்லாம் டிஃபனும் சாப்பிட்றதில்ல, சாப்பிட்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் அதனால இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக குடிச்சிட்டு போவாங்க. இதுவே வயிறு ஃபுல்லாகிடும். வீட்டில் இருக்கிற லேடிஸ், வேலைக்கு போகிற லேடிஸ் எல்லாருமே குடிக்கலாம். சுகர் பேஷண்ட் கூட அவங்கள வந்து உப்பு போட்டு கலந்து குடிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ட்ரிங்க்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.